ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று சனிக்கிழமை பெண்டிங் ப்ளவுஸ்லாம் தைக்கலான்னு சொல்லி சின்னதாக ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நோட்லேயும் கூட எழுதி வச்சுருந்தேன். எனக்கு பெண்டிங் ப்ளவுஸே பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது ப்ளவுஸ் இருக்குது. அது போக சின்ன சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய ஒர்க்கும் இருக்குது. சரி, நம்ம ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா ஒரு நாலு நாள் அல்லது அஞ்சு நாள் அஞ்சு நாள் டைம் எடுத்து இந்த பெண்டிங் ப்ளவுஸ்லாம் ஃபுல்லாக நம்ம முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா புதுசாக வர வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் புதுசாக கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அன்னன்னைக்கே கூட தச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்னதாக ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து சடன் ஆயிருங்கிறது முதல் நாளே எனக்கு தெரியும். ஆனால் நேற்று சனிக்கிழமை எனக்கு சுத்தமாகவே நினப்பே இல்லை, மறந்துட்டேன். சரின்னு சொல்லி கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிக்கெலாம் கரண்ட் போயிருச்சு. கொஞ்சம் துணிகளை வந்து நான் வெட்டி வச்சு ஒரு ஆறு ப்ளவுஸ் வெட்டி வச்சு மீதி ப்ளவுஸ் வந்து அப்புறம் தைச்சதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட்டு டைம் கொஞ்சம் எடுப்போம் இல்லையா, அந்த ரெஸ்ட்டு டயத்தில் நம்ம கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாலு ப்ளவுஸ் கட் பண்ணலை, ஆறு ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா நேற்று ஒன்பது மணி ஒன்பதரைக்கு போன கரண்ட்டு ஈவினிங் அஞ்சரை மணி வரைக்கும் கரண்டு வரவே இல்லை. எனக்கு வந்து வீட்டு வேலைகளை வந்து அப்போ நான் கொஞ்சம் பார்த்து கிச்சன் வேலையெல்லாம் கொஞ்சம் ஒதுங்க வச்சு க்ளீன் பண்ணி தேவையில்லாத ஜாமான்லாம் குப்பையில் போடுறதுக்காக ஒதுங்க வச்சுட்டு கொஞ்சம் வீட்டு வேலைகள் பார்த்துட்டா அப்போ தான் நான் வந்து சரி கொஞ்சம் நேரம் படுத்து எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். எப்போதுமே நான் பகல் டைம் படுக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம டெய்லரிங் ஒர்க் வேறு பண்ணுறோம், உட்காந்தே தைக்கிறது உடம்பு வெயிட் போடும். அதனால பகலில் தூங்குற வேலை நம்ம வச்சுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எப்போதுமே தூங்க மாட்டேன். நேற்று வேலை பார்த்தனால எனக்கு அசதியாக இருக்கவும் நானும் படுத்துட்டேன். படுத்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஊரில் இருந்தே எங்கள் மாமியார் வந்துட்டாங்க. அவங்க வர்றோங்கிறதே எனக்கு தெரியாது, திடீர்னு வந்துட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி படுக்க முடியாது போல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே எந்திரிச்சு அவங்களுக்கு தண்ணி மோந்து கொடுத்துட்டு அப்புறம் காஃபியும் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் லஞ்சும் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு சரி நீங்கள் படுக்கிறாந்தா படுங்க, இன்றைக்கி ஃபுல்லாக கரண்ட் வந்து ப பவர் கட் ஆயிடுச்சு, அதனால் ஈவினிங் தான் வரும்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து அவங்கள நீங்கள் படுக்கிறாந்தா படுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே கொஞ்சம் நேரம் டைம் பொழுது போக்கிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து கொஞ்சம் வீட்டு வேலைகள்லாம் பார்த்து முடிச்சு நைட்டு நம்ம டின்னருக்கு ஏதாச்சும் சிம்பிளாக செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு ஃபாஸ்ட்டாக நம்மளால் தைக்க உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நைட்டு பார்த்திங்கன்னா ஹெவி ஒர்க் வந்துருச்சு. விருந்தாளியும் வேறு வந்தனால சுத்தமாக என்னால் பார்க்கவே முடியல. எப்போதுமே வீட்டில் ஹெவி ஒர்க்கு இருந்தது அப்படின்னா என்னால் தைக்கவே முடியாது, உடம்பு ஃபுல்லாகவே அசதி கொடுத்துரும். இப்போ வீட்டு வேலைகள் சிம்பிளாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு நம்மளால் ஆர்வமாக நம்மளால் தைக்க முடியும். வீட்டிலே ஹெவியாக பார்த்தோம் அப்படின்னா சுத்தமாக உடம்பு ஃபுல்லாக டயர்டாயிரும். அப்புறம் நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியாது. அதனால் நேற்று நான் தைக்கலாம்னு நினச்சி தைக்கவே முடியல, உடம்பு சோர்வாக அசதி வந்தனால தைக்கவே முடியலை. ஒன்பதரைக்கே நான் வெள்ளனே படுத்து தூங்கியாச்சு. சரி இன்றைக்கி சண்டே தைக்கலான்னு பார்த்தா எங்கள் பசங்க வெளியில் படத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டனால ஈவினிங் வந்து டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணியாச்சு. அதனால் ஈவினிங் ஏதோ ஒரு பேய் படத்துக்கு வந்து போகிறோம். நேம் வந்து எனக்கு சரியாக தெரியலை. எங்கள் பசங்களுக்காக நாங்கள் வந்து போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தைக்கவே முடியாது. நாளைக்கு திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே பெண்டிங் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே தரவாக முடித்து எல்லா கஸ்டமர்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லி துணியை வாங்கிட்டு போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் புதுசாக கொடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு வாங்கி தைக்கலாம்னே வச்சுருக்கேன். அது வரைக்கும் இப்போ நிறையா கஸ்டமர் கொடுத்தனால எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு இருக்குது. நான் வந்து ஒரு வாரம் கழித்து வாங்கிக்கிறோம்னு சொல்லி துணியை வந்து ரிட்டன் வந்து நான் கொடுத்து விட்டுட்டேன். அதனால் நான் வாங்கலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நானும் என் ஹஸ்பண்டும் தனியாக ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லி அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னால் சத்தியமாக நம்பவே முடியலை. மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னைய ஒரு இடத்துக்கு கூட கூட்டிகிட்டு போனதே கிடையாது. இன்ன வரைக்கும் நாங்கள் ஒரு படத்துக்கு கூட நாங்கள் போனதே கிடையாது. எப்போ போனாலும் சரி நாங்கள் ஃபேமிலியோடையே தான் எங்கே போனாலும் போவோமே ஒழிஞ்சு நாங்கள் ரெண்டு பேருமா தனியாக போனதே கிடையாது. தனியாக போயிருந்தோம் அப்படின்னா எங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன புரிதல் தன்மை வந்திருக்கும். நான் ஏதாச்சும் சொன்னால் அவருக்கு புரியாதான், அவர் ஏதாச்சும் சொன்னால் நான் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுப்பேன். இருந்தாலுமே ரெண்டு பேர்த்துக்குமே மாற்றி மாற்றி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே என்னைய வந்து கொடைக்கானல் அல்லது ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே நான் வந்து முழுசாக நம்பலை. கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக நான் வந்து நம்புவேன். நம்ம ஒரே இடத்துலையே கொஞ்சம் வேலை பார்க்குறது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தோம் அப்படின்னா மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். என்னோட இந்த குட்டி பதிவை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க தான் எங்கள் மாமியார். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.